முதல் ரவுண்டில் அன்புமணி வெற்றி, தவிடுபொடியான ராமதாஸ் திட்டம் பாமகவில் அடுத்தடுத்து பரபரப்பு.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
பாமக பொதுக்குழு தொடர்பான சட்ட போராட்டத்தில் முதல் சுற்றில் அன்புமணி வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் பொதுக்குழுவை கூட்ட சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதிக்க மறுத்ததோடு ராமதாசின் மனுவையும் தள்ளுபடி செய்துள்ளது. இதனால் ராமதாசின் அடுத்த மூவ் என்னவாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு அரசியல் அரங்கில் அதிகரித்துள்ளது. பாமகவில் அதன் நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அவரது மகன் அன்புமணி இடையே அதிகார மோதல் நிலவி வருகிறது. வாரந்தோறும் வியாழக்கிழமைகளில் செய்தியாளர்களை சந்தித்து வரும் ராமதாஸ் புதிய புதிய அணுகுண்டுகளை அன்புமணிக்கு எதிராக வீசி மோதலை மேலும் தீவிரப்படுத்தி வருகிறார். ஆரம்பத்தில் ராமதாசின் பேட்டிகள் பேச்சுகளுக்கும் பெரும் எதிர்பார்ப்பு இருந்தன. ஆனால் அவரது புகார்களுக்கு அன்புமணி பதிலுக்கு பதில் கவுண்டர் அட்டாக் கொடுக்காமல் மௌனமாக கடந்து செல்வதாலும் ராமதாசும் பிடிவாத போக்கை கைவிடாததாலும் இப்போது பெரிய ஐயாவின் பேச்சை பாமகவினரே பொருட்படுத்தாமல் இருந்து வருகின்றனர். எனினும் அன்புமணி ஆதரவாளர்களை கட்சி பொறுப்பிலிருந்து ராமதாஸ் நீக்குவதும் ராமதாஸ் நீக்குவோருக்கு அன்புமணி பதவி கொடுப்பதும் வழக்கமாக இருக்கிறது. இவர்கள் இருவருக்குமான போட்டி அடுத்த கட்டத்தை எட்டியது. ராமதாஸ் அன்புமணி இருவரும் தங்கள் பலத்தை நிரூபிக்க போட்டி போட்டு பொதுக்குழுவுக்கு அழைப்பு விடுத்துள்ளனர். முதலில் பொதுக்குழு கூட்டத்திற்கு தேதி குறித்தவர் ராமதாஸ் தான். அவர்தான் ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி பாமக பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என்று அறிவித்தார். இதற்கு சற்றும் சளைக்காமல் உடனே அன்புமணியும் போட்டியாக பொதுக்குழு நடைபெறும் என்றார். ராமதாஸ் பத்தொன்பதாம் தேதி என்று அறிவிக்க அன்புமணியோ ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி நடைபெறும் என்று தடாலடியாக கூறினார். ஆனால் இதெல்லாம் செல்லாது செல்லாது, பொதுக்குழு கூட்டம் குறைந்தபட்சம் பதினைந்து நாட்கள் முன்னறிவிப்பு தர வேண்டும் என்று சொன்னார். அதே சூட்டோடு அன்புமணி கூட்டும் பொதுக்குழு கூட்டத்திற்கு எதிராக ராமதாஸ் தரப்பு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. மாமல்லபுரத்தில் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி அன்புமணி தலைமையில் நடைபெறவுள்ள பொதுக்குழு கூட்டத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என ராமதாசால் நியமிக்கப்பட்ட பொதுச் செயலாளர் முரளி சங்கர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு விசாரணைக்கு வந்தபோது ராமதாஸ் மற்றும் அன்புமணியை வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணியளவில் தனது அறையில் தனியாக சந்தித்து பேச விரும்புவதாக கூறி நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் இருவருக்கும் அழைப்பு விடுத்தார். இதையேற்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அறைக்கு நேரில் அன்புமணி வந்திருந்தார். ராமதாஸ் காணொலி மூலமாக நீதிபதியுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த பேச்சுவார்த்தை அரை மணி நேரம் நடைபெற்றது. அதன் பின்னர் பொதுக்குழு கூட்டத்திற்கு தடை கோரிய வழக்கின் விசாரணை நடைபெற்றது. விசாரணையின் போது மனுதாரர் முரளி சங்கர் தரப்பில் பொதுக்குழுவை கூட்ட கட்சி நிறுவனருக்கு மட்டுமே அதிகாரம் உள்ளது என்றும் anbumani கூட்டியுள்ள பொதுக்குழு கூட்டம் சட்டவிரோதமானது என்றும் வாதிடப்பட்டது. anbumani தரப்பில் கட்சி சட்ட விதிப்படி பொதுக்குழு கூட்டப்பட்டிருக்கிறது. கட்சித் தலைவர் மற்றும் பொதுச் செயலாளர் ஆகியோருக்கு மட்டுமே பொதுக்குழுவை கூட்ட அதிகாரம் உள்ளது. நிறுவனரின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் பொதுக்குழு நடத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் நிறுவனர் ராமதாசுக்கு நேரடியாகவும் கடிதம் மூலமும் பொதுக்குழுவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது. பொதுக்குழு கூட்டம் உள்ளரங்கில் நடைபெறுவதாகவும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்பட்டால் மட்டுமே தலையிடப்படும் என்றும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி பொதுக்குழுவுக்கு தடை விதிக்க கோரிய மனுவை தள்ளுபடி செய்து தீர்ப்பளித்தார். மேலும் பாமக உட்கட்சி விவகாரம் தொடர்பாக உரிமையியல் நீதிமன்றத்தை அணுகலாம் என தீர்ப்பில் நீதிபதி குறிப்பிட்டார். anbumani தரப்பின் பொதுக்குழு நடத்த தடை இல்லை என்பதால் திட்டமிட்டபடி சனிக்கிழமை பாமக பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. பாமகவில் நிலவும் உட்கட்சி மோதல் நீதிமன்ற படிகள் வரை சென்றுள்ள நிலையில் இதில் anbumaniக்கு முதல் வெற்றி கிடைத்துள்ளது. இதனால் அவர் மிகவும் உற்சாகமடைந்துள்ளார். பாமகவில் பெரும்பாலானோர் அவரது பக்கம் உள்ள சூழலில் சட்ட போராட்டத்திலும் முதல் சுற்றில் anbumaniக்கு வெற்றி கிடைத்துள்ளது. அதே நேரம் நீதிமன்ற தீர்ப்பு இப்படி இருக்கும் என்று எதிர்பார்த்திராத ராமதாஸ் இதனால் அப்செட் ஆகியுள்ளார். பாமகவில் தனது பிடி மேலும் தளர்ந்து விடுமோ என்ற கவலையில் இருப்பதாக அவருக்கு நெருக்கமானவர்கள் சொல்கிறார்கள். தீர்ப்புக்கு எதிராக கடைசி நேரத்தில் முட்டுக்கட்டை போட முடியுமா? அப்படியே anbumani பொதுக்குழுவை நடத்தினால் அதில் நிறைவேற்றப்படும் தீர்மானங்களை செல்லாதவையாக்க சட்டத்தில் என்ன வழிகள் உள்ளன என ராமதாஸ் தரப்பு தீவிர ஆலோசனையில் உள்ளது.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.